இந்த நிலைமையை பாருங்க, இந்த நிலைமையை. பெரிய ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. என்னென்றால், வயிற்றுல மட்டும்தான் ஒரு அடி ஒன்று பட்டிருக்கு. கேட்டது பிஞ்சிட்டு விழுந்து அரைச்சிட்டு போயிட்டுடா அப்படியே. உனக்கால அரி என்ன மனுஷன் அவனை அர்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு வந்து நான் என்ன விடுறது, ஆனால் அது வந்து எங்களுக்கு பாதுகாப்பாக வந்து தெரியல. சரியான வந்து சாரை நாத்தம். அவர் வந்து சாரையும் குடிக்காம இருந்திருக்கா. அவர் வந்து ஆள் இறக்கி பிடிச்ச, நாங்கள் இறக்கி பிடிச்ச அவனை கூப்பிட்டு அவனை பின்னால் வந்தானல். இதில் இந்த பேக் எடுத்துட்டு ஆள் ஒரே ஓட்டம். ஒரு நானேக்கு ஒரு 38 37 வயசு இருக்கும். ஒரே ஓட்டம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாதிரி வெளியில் ஒரு மரக்கறி கடைக்கு வந்திருக்கோம். என்ன மரக்கறி வாங்குவோம் வாங்க. மிது நீ தான் சொல்லணும் சமயக்காரன் என்ன மரக்கறி எனக்கு நம்ம வாங்கி நிறைய வைக்கக்கூடாது விளங்குதா? நம்ம கணக்கு தான் வாங்கணும். ஆ எப்படி உருளைக்கிழங்கு கறி கொச்சிக்கு எனக்கு விருப்பம் இல்லைடா. ஆ இதில் நம்ம அண்டைக்கு வாங்க இருந்த சாமான்மா பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் ஒரு போத்தல், நெத்தலி கருவாடு 280 கிராம், மிளகாய் பச்சை மிளகாய் 280 கிராம், வெங்காயம் 1 கிலோ. அப்போ இங்கே வாங்கக்கூடிய என்ன பச்சை மிளகாய் வச்சுட்டு வாங்குவோம். அண்ணா பச்சை மிளகாய் 280 கிராம் தாங்களேன். தும்பங்க இருக்குதா? தும்பங்க அஞ்சு இந்த பாரு, அங்கே கிடைக்கல இங்கே இருக்கிறா பாய். அப்போ தும்பங்க மாசியம் போட்டு குழம்பு வைப்போமா? ஆ எவ்வளோ அண்ணா கிலோ தும்பங்க? எவ்வளோ?
கால் கிலோ 200 ரூபா.
அங்கே ஒரு கிலோ 300 ரூபாடா. குறைச்சி போட மாட்டேடா? குறைச்சி குறைச்சி போட மாட்டேலோ? ஏய் அங்கே கேட்டாடா தும்பங்க ஒரு கிலோ 300 ரூபா. மக்கள் இங்கே காய் கிலோ 200 ரூபாயா? அப்போ ஒரு கிலோ 800 ரூபாடா. அப்போ எவ்வளோ கூட வைக்கிறான்?
ஹோல்சேல் தானடா.
ஹோல்சேல் அது. சரியா காய் கிலோ வேணுமா உனக்கு? காய் கிலோ தாங்களா தும்பங்க?
அரை கிலோ தாங்க நான். அரை கிலோ தாங்க. அது 2 மணி கிடக்கு. இது சுண்டக்கா. மே நம்ம முகத்தை சுண்டக்கா நான் சொன்னதானே.
என்னடா அது என்னடா இது சுண்டக்காண்டா?
அது நல்ல மருத்துவ குணம். இன்னொரு சரியோ, 2 நாள் சமைக்கலாம். மடி வேணியாது 2 நாள் சமைக்கலாம்.
ஒரு நாளைக்கு கொண்டு வாங்க, நம்ம தமிழ் அன்னைக்கு அப்புறம் அதை பற்றி வெங்காயம் எடுக்கும்.
ஓ, இப்போ வந்து நம்ம தேவையான என்ன பச்சை மிளகா கால் கிலோ எடுத்தாச்சா?
கொச்சிக்காய் வெங்காயம், வெங்காயம் வெங்காயம் ஒரு கிலோ வாங்கணும்.
ஆ, வெங்காயம் வெங்காயம் ஒரு கிலோ தாங்க. அதனால நம்மளுமே ஆக்கல பார்த்தியா, ஒரு கிலோ அங்கே 300 விட்டு பொழிஞ்சு அரை கிலோ 400 வாங்கிச்சோம். என்ன இரு மக்களே, எங்கே தரமாட்டாங்க மக்களே. அங்கே சில்லறையாக கொடுக்க மாட்டாங்களே. ஆண்ணே கொடுக்க மாட்டாங்களே சில்லறையானே மார்க்கெட்டுக்குள்ளே ஹோல்சேல் அவ்வளோ எடுக்கிறாரு தான் அந்த ரேட். உனக்கு இது பக்கத்தில் என்ன இவங்களுக்கு எடுத்து எடுத்து விற்கலாம் அதுகளுக்கு.
மரக்கறி
ம் சரி அண்ணன், வேறு என்ன வாங்கணும்? வேறு தேங்காய் எண்ணெய் பதிலாம் மற்ற கடையில் வாங்கணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ கண்ணாடி போகுது தலையில் வச்சுக்கலீங்க.
வெங்காயம் என்ன தெரியும்? வெங்காயம் என்ன தெரியும்? வெங்காயம் என்ன தெரியும்?
இது போகிற இல்லையா? போட்டால் லைக் மீ.
இல்லை, தக்காளி இது போட தேவையில்லை.
தக்காளி பழம் எவ்வளோ வேணும் கிலோ?
ஏய், இதுக்கு நல்லா இல்லையாடா?
ஆ போடுறதோ இல்லையா? வாங்க தர வேணுமே.
ஐய், உடனே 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 நம்ம ரொம்ப நினைக்கும்.
சரி, ஆ தம்புல அன்னைக்கு உடனே வாங்குவான். அவன் ஆசையம் கிடவான். வேற என்ன வாங்கணும் யோசிச்சு பாருங்க.
40 ரூபா.
1 கிலோ தக்காளி பழம் அங்கே 70 ரூபா.
இது எவ்வளோ? இவ்வளோ தாங்க, இவ்வளோ காணும்.
இவ்வளோ காணும் தாங்க. Bill total bill
කිලෝ එකයි. අම්මා 250යි. තුඹ 500යි.
ரொம்ப 500.
740 ரூபா. தேங்காய் பதம் நாங்கள் அண்ணே. வேற என்ன வாங்குறேன் யோசிங்க.
வரலாம் கடைக்கு தான் மாட்டேன்.
ம் ஆ මාරු සල්ලි නෑ මචං.
Vegetable and food.
இது என்ன ஹாயிரா பாய்?
பணமாடா இது.
முன்னாடியே சாப்பிட்ற வளமை தாகினே. சரியா? சரியோ? ஓகே. கொஞ்சம் ஆமானே மரக்கறியல். அப்போ இன்றைய எங்களோட சமையல் தும்பங்கானே, தும்பங்காய் சமைக்க போகிறோம். இங்கே வாங்கலாம், தேங்காய் பத்தில் வந்து அறிவார் கடை. அப்போ என்ன செய்வோம், காருக்குள்ளே சவணை வைப்போம் பொருட்களை. இதில் வாங்கக்கூடிய வாங்குவோம் மீரா கருவாடெல்லாம்.
நெருக்கடி.
வாங்கண்ணே. என்ன முடிஞ்சோ இருக்குதானே?
அதுல அஞ்சு விஜயம் கிடைக்காது.
ஆ ஆ சரி.
எப்படியா?
துளுக்கருவாடு வா. தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இருக்காண்ணே? தேங்காய் எண்ணெய் நாங்கள் இல்லையா? போத்தலும் இல்லை.
தேங்காய் அடுத்தாப்புல.
அடுத்து அங்காலையா? ஆ ஓகே. இது என்ன மாறி வந்தமோ கடைக்கு?
கனவு வாங்கிட்டான்டா, கனவு வாங்கிட்டான்டா.
நான் சும்மா நான் இருக்காண்டி. எது ஐ சணுக்குள்ள உனக்கு இங்கே ஹோல்சேல் தாண்டா.
சே கனவு
இதுவும் போத்தல கொடுப்பாங்களாம்.
அது
போத்தல கொடுப்பாங்களா?
நல்லா தானடா.
நீங்கள் செலவை மிச்சப்படுத்த வந்து தேங்காய் எண்ணெய் இருக்காண்ணா? தேங்காய் எண்ணெய் கால் கிலோ தாங்க, கால் கிலோ.
அது தேங்காய் கால் கிலோ கொடுங்க. கால் கிலோ 250.
யோ 250 ரூபா.
250 சின்ன பேக்கில் போடுங்க.
பழைய ஆக்களை காணணும்னு
ஆ இப்போதான் சரி. கால் கிலோ வர மாட்டா அதுக்குள்ளே.
போத்தல இருக்குல்ல, போத்தல.
ஆ
போத்தல் இல்லையாம்மா? கேளுங்க அண்ணாத்த. போத்தல்
போத்தல பேக்கில் அடித்தாங்களே, ஷாப்பிங் பேக்கில். ஆ கொடுக்குற இல்லையா?
போத்தல் தான்.
இல்லை இந்த போத்தல் வாங்கிட்டு போனோம். மற்ற போத்தல், மற்ற போத்தல் இல்லையா?
கோயில் போத்தலா?
ஓ
கோயில் போத்தல் இல்லை உள்ள. அங்கால கேளுங்க. போத்தல் இதா இல்லாட்டி அங்கால போத்தல் அங்கால இருக்கு.
போத்தல் அங்கே எடுக்க மாட்டேன். போத்தல்
இதை எடுத்துட்டு போங்க. மூடி இல்லை.
மூடியில் கஷ்டம் எங்களுக்கு காரில் கொண்டு வர.
கஷ்டமான ஒன்றுடா ஆயிரா, ஒன்றும் செய்யல ஆயிரா. என்ன இது?
அந்த காலத்துல வாங்கி வந்துடா.
மூடிலையா மீரா? என்னதுல கொண்டு வரா மூடிலாம் கொண்டு போய் சொப்பின் பேக்கில் காட்டி தாதுண்டா.
டேய், நம்மள கார் கேட்கிற எவ்வளவு வந்து? ஓ, அது பரவாயில்லடா,
போட்டு எடுத்து விடு தம்பி.
அது பரவாயில்லடா.
சரிடா கடவுளே.
இது என்னடா அது கையில வெண்ணெய் வச்சுட்டு நெய்க்கல ஒன்னை கார்.
ஓடியா ஓடி ஓடி டக்குனு ஓடியா. தேங்காய் எண்ணெய் வாங்க போற பெரிய ஒருத்தர் தான். ஆ கொண்டு வா. அது சின்னண்டா, அது
அடே கொஞ்சம் பெருசு எடுத்து வேண்டாம்.
பெரிய பெரிய ஒருத்தர் தான், பெரிய ஒருத்தர்.
ரெண்டு காலுக்கு கிடக்கு செனவு முன்னுக்கு காலுக்குள்ள கிடக்கு ரெண்டு காலுக்கு.
ஆ கொண்டு வா. ஓடியா ஓடியா. ஏதாவது ஒரு போத்தல் எடுத்தா. ஆ ஆஹா சரி, அப்படி கொஞ்சம் தண்ணி தானே கழுவி விடுவோம். அம்மா இதுக்குள்ள வாங்கிட்டு பண்ணே, ஃபுல்லாக வாங்கிட்டு பண்ணே.
தானே சரி, ஃபுல்லாக தருவானே.
இதுக்குள்ள ஃபுல்லாக தாங்களா? ஓ ஆ
இல்ல இல்ல கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்களா அந்த லெவலுக்கு இதுக்கு விடுங்க.
ஏன்
இது எவ்வளோ? அரை லிட்டர் தானே இது? அரை லிட்டர்.
ஃபுல்லாக ஊற்றிங்க, நெருப்போம் நெருப்போம்.
ஆ ஆ
சரியா? 20 கிராம். வாங்க வாங்க, ஊற்றாங்க ஃபுல்லாக.
போத்தல் இருக்கிற மாதிரி தாரா பாய்.
ஆ
நான் ஒருக்கா போட்டு பார்க்கணே. எங்களுக்கு அப்படித்தான். ஆ 20 கிராம் சரியா? ஆ அப்போ நீங்கள் 20 கிராம் கழிச்சு சரி.
நாங்கள் ஃபுல்லாக போட்டு 20 கிராம் கழிப்போம். ஊற்றுங்க ஊற்றுங்க.
சரி, அது நானும் நல்லா எடுங்க.
ஆ எல்லாரும் மட்டும் நீங்கள் நல்லா பேசுறீங்க, உங்களை தான் அடுக்கணும்.
ஃபுல்லாக போடுங்க. ஓ ஃபுல்லாக போடு.
கேட்டும். ஆ okay okay okay.
ஆ okay okay.
ஆ சரி சரி.
மூடி வச்சு நெருக்கடி வேணாம், கொஞ்சம் மூடி வச்சு நெருக்கடி.
மூணு. ஆ இல்லை
350 கம்மியாத
அப்போ 885 இருக்குன்னு சொன்னால் வந்து நீங்கள் கழிக்க வேண்டிய வந்து 865.
65.
865 சொல்லுங்க அவருக்கு. நீங்கள் மூடி
அண்ணா 865 கிராமா?
65.
நான் சொன்னேன், நீ கழிப்பேன்
අටසිය වඩි පහයි.
350 காலி.
865.
865 கிராம்.
ஓ මුල් බර ඔබ එல்லாம் கழிச்சு தான் சொல்லுவீங்க.
350 கழிங்க ராஜா.
ஓ போல்சல் போல்சல் வாங்கிட்டு போல்சல்.
எனக்கு தெரியும்.
ஆ பேக் ஒன்று போட்டுருவோம்.
இல்ல அவரு நீ தண்ணியை தந்து போறோம், இங்க கஞ்ச பார்த்தாரு போட்டுடாப்பா. ஐயோ என்ன
ஓ எவ்வளோ?
புக்கத்தான் மச்சான், புக்கத்தான். சரி இதான் களி வைப்பேன். 350 களி. ம் புடி. ஆ சமம் பசங்க கொடுக்கும்.
740 ரூபா.
இந்தா மச்சான்,
அவ்வளோ அவ்வளோ. ஓ இந்தா. அஞ்சரியா கடவுளி.
அவர் அந்த காசை தரப்ப
இந்தா வேறு அவ்வளோதான். நெத்தலி கருவாடு இருக்கா? பக்கத்து கடையில். கடவுளே, இந்த பக்கத்தை கடை கேட்டு கேட்டு. ஓ அது நாங்கள் அங்கேருந்து கேட்டு வரோம்ண்ணே.
ஹோல்சேல் கடை இருக்கு.
ஒரு 4 கடைக்கு வந்து போனோம்.
ம்
இது இருக்காண்டாங்க அவங்க சொன்னாங்க வந்து பக்கத்து கடைக்கு போய் சொல்லி. அடுத்த கடைக்கு போனோம், அது இருக்காண்டாங்க அடுத்த கடைக்கு போக சொன்னாங்க. இப்போ உங்கள்கிட்ட வாங்கி முடிஞ்ச உங்கள்கிட்ட நீங்கள் அடுத்த கடைக்கு போய் சொல்றீங்க.
ஓ அப்படித்தான் நூற்றி பேர் தெரிஞ்சுட்டு நாங்கள் அப்படித்தான் அங்கால தான் போவோம்.
அதான் அதான். சரி அண்ணா, ஓகேயா. ஓண்டா பாய் வாங்கி கடவுளே மறந்து வாங்க. ஓம் ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் மரக்கறி தேங்காய் எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ஒரு லொக்கேஷன் பார்க்கணுமே. எங்களோட சமையல் போடுறதுக்கு லொக்கேஷன் என்ன சமைக்க போகிறோம்?
தும்மங்காயும் மாசும் பொரிச்சு குழம்பு.
தும்பங்காயும் மாசியும் பொரிச்சு குழம்பு என்ன அது உங்களுக்கு வீடியோவாக வர காத்து கொண்டிருக்கிறது மக்களே. இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் என்ன தங்க வேண்டிய இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஓ
தலவும் இந்த மலை உரம் போனாலும் போல.
மேலாளர் வந்த மேலாளர் உண்டு மேலாளர்.
ஆ இதாலையா
ஓ இந்த மலை அந்த ரோட்டுக்கு இருக்கிண்டா நம்ம போகலாம் பார்த்துக்க இருக்கோம் வழியால.
பாவம் நல்ல இடம் செட் ஆகணும். சரி சமையலை போட வேண்டியாவும் தும்மங்கா இதோட கையால் அந்த சமையலை சாப்பிடும்போது மக்களே இருக்கிற அந்த டேஸ்ட் இருக்குதானே, சுவை, அது மருந்து.
ம்
என்ன
அதான் தும்மங்காய் சமைக்கல ஒரு காயம் சும்மா ஒரு காயம் சமைக்கல ரொம்ப அடிக்கிறா
ஆ சமைக்கிறானே. ஓ பரக்கணும் வாங்குமா.
என்ன வாங்கிட்டாங்கடா.
சரி டேய், எப்படி இடம் அந்த இடம் பாருங்க மக்களே.
ஆ இங்கே விட்டுருங்க.
இங்கே இப்போ ஒரு இடம் ஒன்று இருக்கு. இந்த கட்டுமா ஏனே மூலையில நல்ல இடம். விட்டு பாமா.
மக்களே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிறந்த இடம்னு கிரவுண்ட் நினைக்கிறேன்னா
கொல்லியா சமுத்திரம் கொல்லியா
இந்த மலைக்கு அருகாமையில் மக்களே சமைச்ச அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் என்னோட வைக்கிறடா.
ஆ மலையை பாருங்க மக்களே எப்படி இருக்குண்டு. தம்புள்ளையில இப்படி ஒரு இடமா? ஆஹா பிரோ, அந்த அழகுடா, அந்த அழகு மிலார் கோடாரி தானே போட்டது சரி ஆளு சரியோ மக்களே.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் சமைக்க போகிறோம். என்ன எங்களுடைய சமைக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் Anushan பிளாக்ல வந்து நீங்கள் அதை பார்வையிட முடியும் என்ன என்றது நாங்கள் இந்த இடத்துல தெள்ள தெளிவாகவே சொல்லிக்கொள்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் வந்து வடிவாக பார்க் பண்ணுவோம் என்ன இடத்த இதில் ஓடுவோம் அப்படின்னு.
ஓ இந்த இடத்துல தங்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்னடா இரவைக்கு.
ஓ இதில் கொஞ்சம் பாதுகாப்புடா, யார் இல்லாமல் வராது.
ஓ
படகு போடுறதுக்கு கீழே படுக்கலாம் இல்லை டென்டே தேவையில்லை.
அதுதான். ஓகே.
ஓகே மக்களே, நல்ல ஒரு லொக்கேஷனில் வந்து ஒரு அழகான ஒரு இடம் பார்த்துருப்பீர்கள். நாங்கள் எங்களோட வேலையை தொடங்க போகிறோம் மக்களே. மக்களே நாங்கள் ஒரு புலண்டு விட்டுட்டோம் மக்களே. என்ன புலன்னு சொன்னால் எல்லாத்தையும் யோசிச்சு நாங்கள் அந்த மண்டையில் இருக்கிற கொண்டே மறந்துட்டோம். அதாவது எல்லாத்துக்கும் தேவை வந்து நீர் வசதி.
தண்ணி
இது வந்து ஒரு மைதானமாக இருந்தால் ஒரு கிரவுண்டாக இருந்தால் இங்கே தண்ணி வசதி இருக்குண்டா. கிரவுண்ட் இருக்கா இந்த மூலையில் இருக்கிறேனே.
இல்லடா இல்லடா டேய், இது வந்து லைசன் ட்ரையல் காட்டுற இடம் போலடா.
ம்
இங்க அங்க அங்க வாகனத்துக்கு அந்த கம்பி அமைச்சிருக்காங்க.
தெரியல எனக்கு. சரி ஓகே, இப்போ என்னன்னு சொன்னா மக்களே, நாங்கள் இப்போ இங்கே சமையலை தொடங்குறதுக்கு முந்தி நாங்கள் போய் தண்ணி எடுத்துட்டு வரோம் மூலியிலன்னு.
ஓகே.
அப்போ நாங்கள் தண்ணி எடுக்கக்கூடிய இடம் பண்ண பார்க்கணும். அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை ஆரம்பிக்கணும். டேய் லொக்கேஷன் மறந்துடாதீங்க.
ஓ இதான்.
இந்த மலையை குறி வச்சு வந்த சரியா?
ஓகே.
அப்படிதான் மகளே. முன்ன ஒரு ஹோட்டல் இருக்குடா,
ஊட்டி கிடைக்கிறா
புட்டி கிடக்கா. அது ஹோட்டல் இல்லடா, ஹோட்டல் தந்தாங்க எனக்கு.
இருக்கு மட்டும் சொன்னா இங்கே எடுக்கலாம்.
எங்க
ஹோட்டல்ல தண்ணி இருக்குமா நினைக்கிறேன்.
பாபம் தெப்பிருக்காண்டு வரேன்டா. இது பூட்டி தான் கிடக்குறேன். இந்த ஹோட்டல் வந்து பூட்டி தான் மகளே கிடக்கு. இல்லடா திறந்துருக்கு, கேட்டு பாருங்க தண்ணி இருக்காண்டு.
திறந்துருக்கியா?
தண்ணி எடுக்கலாம். வாட்டர் ப்ளீஸ்ன்னு கேளு.
இது போயிருக்கா மகளே தண்ணீர் கண்டு கேட்கறதுக்கு. எங்களோட வாழ்க்கை இப்படி போய் கொண்டு இருக்கு. என்ன போறான் இது வேலை அங்காலது வாரான் அந்த தேடி என்ன இவ்வளோ கண்டு கேட்போம் இல்லையா? புறாங்களோட வீட்டார் உள்ள விட்டாச்சிட்டா என்ன?
என்னண்டா?
ஆ.
அங்கால கடையில டெப்பன் இருக்கு.
ஆ.
ஆனா அந்த கடைக்குரிய ஆள் இல்லை.
எங்க கடை டெப்பு இருக்கா? இல்லாட்டி நான் எடுக்கிறேன். தண்ணி ஆயிரா வெளியில இருக்கா? அவன் எடுக்கலாமா?
நடுவ பண்ண கடை சார.
ஏடா என்னடா தண்ணி ஆறதுக்கு என்ன காசு கேட்டா காய் கொடுத்துட்டு போறேன். டெப்பு இருக்கான், உரிய ஆள் இல்லையா? கடவுளே தரி அது அந்த வீடியோ போடுற மக்களே, இதை போட்டுட்டு வரேன் தண்ணி அடிக்கிற ஹேப்பில். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு தண்ணி மூலி என்ன சாச்சி?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஆ, மூலியில் தண்ணி எடுத்தாச்சு. அது வந்து ஒரு கடைக்காரன்ட்டு வந்து என்ன சொல்கிறது எடுத்துருக்கு. வட்டி எடுக்க முடியா உண்டாலே போம். நல்ல மலடாய் ஐயோ, அதில் ஒரு நாள் சரக்கி தரும்டா அப்படியே.
அதுல பெரிய பெரிய மரங்களடா நான் இதெல்லாம்.
ஏ, ஆ, ஆ.
சறுக்கு நாப்பது யோசிச்சு சூப்பராகினு. அடே தண்ணி வடிஞ்ச வடிஞ்சு வாங்கிறாய்க்குள்ள அங்க.
சரக்கு. ஆ, தண்ணி வடிஞ்சு ஏறிக்கும்.
தண்ணி வடிஞ்சு பள்ளமா வர்றா.
சரக்குன்னா அப்படி இருக்குமே இல்லை? அங்கே இருந்து சரக்கு வந்தா ஏய்.
நல்லா இருக்கு நம்ம.
ஆ, அந்த மாதிரி தான் இருக்கும். சட்டப்படி இருக்கும்.
நான் நினைக்கிறேன் அந்த கட்டில இருந்து குளம் பண்றீங்க என்ன கேட்டோம். மழை தண்ணி வடிஞ்சு நீர்வீழ்ச்சி இது.
எதிரா நீர்வீழ்ச்சி?
இது மேல நீர்வீழ்ச்சிடா.
உனக்கு வாயிருந்தானே பச்சை பயிரன்னு சொல்லுவா.
நம்ப மாட்டேன்.
நீர்வீழ்ச்சியா இருக்கு.
இந்த மக்களே பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கா மக்களே, அவரதை பாடுறேன் பாருங்க போல.
அவர் காட்டுவார் இப்போ வைத்து பாருங்க மக்களே.
ஓகே எங்கடா.
ஓகே, மீண்டும் அதே இடத்துக்கு வந்தாச்சு.
சரியா.
சமையல் வீடியோக்குள்ள எங்களோட Voice of Anushan பிளாக்ல பார்த்து ரசியுங்கள் மக்களே. ஓகே மகளே, இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால் வந்து பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. நாங்கள் நினைச்ச வந்து நாங்கள் இப்போ நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து ஒரு பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த ஒரு சம்பவத்தால் வந்து இது வந்து ஒரு பாதுகாப்பற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களால் வந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த நிலைமையை பாருங்க, இந்த நிலைமையை.
இங்கே பாருங்க மக்களே, பெரிய ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. என்னென்றால் இந்த பேக் வந்து இதுக்குள்ள மைக், அடுத்து வந்து எங்களை மற்ற மற்ற ஃபோன் சாமான்ல இருந்தது. உடனே தான் நம்மளோட தம்பியாக்கள் வந்து போட்டு சாப்பிடுத்து சரி இதில் வந்து தங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட மாதிரி அடிக்க வந்து ரெடி ஆகிறோம். அப்போ வந்து சமையல் வீடியோ வந்து எடிட் பண்ணணும். அப்போ ஒருத்தன் வந்து சமையல் வீடியோ எடிட் பண்ணியிருந்தேன், இன்னொருத்தன் தம்ப்நெயில் வேலையை பார்த்துருந்தேன். அப்போ நான் வந்து மற்ற வீடியோ எடிட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் இதில் இருந்தேன். நான் இருந்து வந்து நான் ஃபோன் பார்க்காம இருந்தேன். காரணம் என்றால் ஃபோனுக்கு சார்ஜ் இல்லை, உங்களுக்கு தெரியும். காரையை வந்து ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டு போட்டு தெரிக்கிறாது. நான் அந்த பக்கம் இருந்த அப்போ நான் இருந்து தெரியாது, இவனுன்ற முகம் ட்ரெண்ட் தான் தெரியும். வீடியோ எடிட் பண்ணவங்கள வீடியோ பண்ணாலும் தெரியும். நான் அந்த பக்கம் இருந்தேன். அப்போ ஒரு ஆள் வருது, இந்த பக்கத்தால இருந்து வருது, இந்த லைட் வெளிச்சு தெரியும் தானே. ஒரு ஆள் வருது, ஒரு ஆள் வந்ததுல தெரியுது. இவனில் வந்து அதை கவனிச்சு கொள்ள என்ன அவனில் வீடியோ எடிட் பண்ணி கொண்டு காணல். நான் அவர் வந்து நோட் பண்ணி கொண்டிருக்கேன். வந்தவரை பார்த்தா என்ன சொல்றது, இந்த இதுல இந்த பேக் எடுத்துட்டு ஆள் ஒரே ஓட்டம். ஒரு நானேக்கு ஒரு 38 37 வயசு இருக்கும். ஒரே ஓட்டம் மகளே. ஓட வந்து நான் ஒன்று சதம் பிடிச்சி பேக் எடுத்து ஓடுறேன், பேக் எடுத்து ஓடுறேன் செத்து போய் பின்னால் ஓட்டி கொண்டு அதை பிடிச்சாச்சு. கிட்டத்தட்ட அந்த கிரவுண்ட் தொக்கல் அந்த மூளை கோடி தான். மூளை கோடி ஆளை பிடிக்கணும்னு இடறித்த நல்லா இடற கொண்டு விழுந்தன். விழுந்து ஆளுக்கு கொஞ்சம் நல்ல அடிதான். என்றால் என்ன சொல்றது, விடத்தை நிற்கிறதே சரியில்லை. இப்போ அடி என்னக்குள்ள நாங்கள் அப்படி சண்டை பிடிக்க போறல. இப்போ தெரிந்தானே, இப்போ நம்மளோட பொருளை வந்து எடுக்க போக்குல வந்து நம்மட தற்பாதுகாப்புக்காக வந்து கை வச்சது. அவ்வளோ கடிக்கல, அடிச்ச வந்து என்ன சொல்றது, முதுகுலையும் அவன் தலையிலையும் என்ன சொல்றது, கம்பால பொலால கையால் அடிச்சு நான் பிடிச்சிட்டு ஆள் இறக்கி பிடிச்ச, நாங்கள் இறக்கி பிடிச்சிட்டு அவனை கூப்பிட்டு அவனை பின்னால் வந்தானல் பிடிச்ச ஆள் வந்து லேசாக வந்து நழுவி ஓடித்தாள். ஆனால் அவர் அந்த பிடிக்கக்குள்ள எனக்கு விளங்கிச்சு, இந்த ஃபுல்லாக வந்து ஆள் குடிச்சிருக்கார். அவ்வளோங்க, சரியான வந்து சாரை நாத்தம். அவர் வந்து சாரையும் குடிக்காம இருந்திருக்கா, அவர் வந்து என்ன விட வேகமாக ஓடி இருக்கலாம். விளங்குதா? அவர் இந்த சாரையும் குடிக்க முடியாத அவரால் கண்ட்ரோல் பண்ணி ஓட இல்லாமல் போச்சு. ஆனால் ஒரு மாதிரியா வந்து தெரியும் தானே, ஆக்களும் ஒன்று அந்த அண்ணாக்கள் வந்த அவங்க வந்தாக்களும் வந்து சிங்கள அண்ணாக்கள் என்னென்னக்க நான் இப்படி சொன்னா அவங்களுக்கு விளங்கல, இப்படி பேக்கை வந்து எடுத்துட்டு போயிட்டாருன்னு அப்படி கைப்பாசையில் வந்து காட்டுனாண்டாக்க நான் வரல எங்களுக்கு. அப்போ இப்போ வந்து அந்த சம்பவம் நடந்தது. இப்போ அடிச்சேன்னா அந்த அளவுக்கு அடிக்கல என்ன, இப்போ எங்களோட வேக்க வந்து களவெடுத்து போனால் வந்து நாங்கள் பிடிப்போம் என்ன, நாங்கள் பிடிப்போம். நாங்கள் பிடிச்சி வந்து சில வேலை தான் வந்து என்ன சொல்றது, அடிக்கல, நார்மலாக கை வச்சிருப்போம். இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது வந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு வந்து என்ன சொல்றது, ஆனால் அது வந்து எங்களுக்கு பாதுகாப்பாக வந்து தெரியல. இந்த இடத்தை விட்டு நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். அதை விட நாங்கள் நைட்டுக்கு இந்த இடத்துல நிற்க போகிறோம்னு சொல்லி நான் வீடியோல சொல்ல மாட்டேன். நாளை காலையில் வீடியோ போட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்போ நாங்கள் உடனுக்குடனே வந்து நாங்கள் வீடியோக்குள்ள வளையம் கொண்டு வரோம். எங்கே நிற்க இப்போ நான் தம்புள்ள நிற்கணும்னா தம்புள்ள நிற்கிற வீடியோ தான் போடுறோம். என்ன இதை எடுத்துட்டு நாளைக்கு நாளைக்கு நான் அந்த வீடியோ போடலை. அப்போ அதனால வந்து ஆபத்தும் கூட இருக்கு. இரவுல எடுக்கிற வீடியோ மட்டும் நாங்கள் இந்த இடத்துல நிற்கணுன்றதை வந்து சொல்ல துவைச்சு போடலாம். பைக்கில் கொஞ்சம் அடிதாண்டா.
குத்துற மாதிரி.
அதுல வந்து சனு நான் போய் சொன்னேன் தானேடா, டேய் நாங்க கூட சமைக்க விடடா, இதுல ஒரு ரெண்டு மூணு ஆக்குறா வந்து அவனை தச்சினான வெறி டேய் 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 இல்லைங்களை கூப்பிட்டு கொண்டேக்கானு.
ஓ ஆ ஆ ம் ஆ ஆ
இப்ப நீ அவனை தேடி பண்ணி கொண்டிருக்க கூட.
ஆ காருக்குள்ள இருந்து. ஆ
ஓ அப்ப அந்த இதுல ஒருத்தன் தான் ஒருத்தன் வந்துக்கான். அப்ப கல்லன்
அப்போ நோட் பண்ணி தெரிஞ்சாங்க அண்ணன் அவன் நோட் பண்ணி தெரிஞ்சா வந்திருக்கான்.
ஆ நான் அந்த சமையல் வீட கதைச்சு நான் வந்து அவன் விளங்கிக்க நினைக்கிறேன் மக்களுக்கு இல்லை சண்டை பிடிக்கலாம்.
ம் சரிங்க மக்களே, நான் அதுக்கு என்ன ஆச்சு? என்ன ஷர்ட்டு பிஞ்சுதுடா,
ஓ உள்ள நான் அஞ்சு
விழுந்து அரைச்சிட்டு போயிட்டுடா அப்படியே உனக்கால அரி.
என்ன மனுஷன் அவனை நான் போய் சொன்னேடா, இந்த இடம் ஒரு அமைதி இல்லாம வைக்கணும். என்ன இல்லை நம்ம அங்கிருந்து வந்து இங்கே பார்த்தி அவனு கல்லணையில
இப்படி கல்லண நினைக்கிறா என்ன ஆக்குறா? வாங்க வாங்க, அந்த குடிக்கிறதுக்கு மக்களே வேற ஒன்றுக்கும் இல்லை. இதை எடுத்து என்ன எடுத்து போனா இப்போ ஃபோன் கிட்ட இருக்கு தானே, இப்போ எடுத்து போட்டு விற்கலாம் விடுது.
நம்மிலேருந்து அப்படி Anushan பிடிச்சி பத்திக்கலாடி கிட்டத்தட்ட என்னன்னு சொல்றேன், வீடியோ எடுக்கிறதுனா அவ்வளோ சாமானா குணாக்கி மைக் இருந்து ரெண்டு ஃபோன் இருக்கு, இருக்க ஃபோன் எல்லாம்
பூக்கு அடிவல்ல ஆனந்தம். என்ன செருப்பை கண்டுறீங்களா?
சரி போட்டுதியா?
எங்க செருப்பை போட்டு
அதெல்லாம் கிடக்கு.
செருப்பே ஆகல வாங்கல, செருப்பே எங்கே எனக்கு ஓட்டம் பண்ணா சின்ன ஓட்டம் இல்லை, அது எப்படித்தான் அந்த ஓடுற பவரும் தெரியாது. ஏன்னா தெரியும் தான் நாங்கள் இருக்கிற நிலைமைக்கு வந்து இப்போ இதெல்லாம் வந்து இல்லாமல் போக முடியும்னு சொன்னால் நாங்கள் வீட்டை திரும்பிட்டு போக வேண்டிய நிலைமை வரும். என்ன என்னது ஆள் கை வைக்க நம்ம கண்டுத்தேன், எனக்கு வெளிச்சு தெரியும் தான், நார்மலாக விளங்குதான்.
அதுதான்.
இப்போ நம்ம வந்து இப்போ இருட்டுக்குள்ளே இருக்க முடியும்னா விளங்கும், என்னென்ன நடக்குன்னா விளங்கும். அப்போ அந்த நிலா வெளிச்சம் போயிரு, பாருங்க மேலே பாருங்க நிலா இருக்கு, நிலா வெளிச்சம் போயிரு. அப்புறம் நார்மலாக தெரிஞ்சது இவர் என்ன காணல. இதான் நடந்த சம்பவம். விடத்தை ரெண்டு திரா. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனை பார்த்துருக்கீங்க சரியோ, மூணாவது ரெண்டு என்ன பார்க்கல. ஏன்னா அவர் வந்து அப்போ அங்கே நிற்கணும்னா காருக்குள்ளே இருந்தான் தானே, இவருக்கு விளக்கம் தெரியா இன்னொரு பொடியன் இருக்கான்னு சொல்லிட்டு.
ஓ
அப்புறம் தான் சத்தம் போட்டு ஒருத்தன் பேக்கத்துக்கு தோறான்னா நீங்கள் விட்டு போட்டு வந்து நீங்கள், நான் அங்கே வைத்தேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் எப்படி ஆனால் கல்லெல்லாம் எரிக்காடு பாருங்க மக்களே.
ஓ
போனவக்குள்ள வந்து விழுந்தது வந்து ஒரு கல்லில் விழுந்ததுக்கு நிலைமையை யோசிச்சிங்க என்ன, அது பயங்கரம்.
அதான் தலையில் அடி கட்டிக்கிறேன்.
அங்கால கான் ஒரு கொஞ்சம் போயிருக்க வந்து கான் இவர் அதெல்லாம் தடுமாறி கொஞ்சம் நின்று ரெண்டியோ ஆளை போனவக்குள்ள பிடிக்க இல்லை, அவர் விழுந்தவர் தான், அவர் காட்டிதான் போனவக்குள்ள கன்னத்தில் ஒரு ஆறு சொல்ல அது என்ன சொல்றது எங்கட தற்பாதுகாப்புக்கோ. இப்போ நாங்கள் நிற்கிற சரியில்லை. என்ன காரணம் அவர் வந்து ஒரு 6-7 பேர் ஆக்களை கூட்டி வந்தாலும் வந்து தெரியாது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, சொல்ல இயலாது. அந்த ஒரு பைக் கொண்டு வருவார்.
இல்லை அவன் மரத்தை நிறைய பேர் தான் குடிச்சிட்டு சொல்லிடலடா.
கடன் நம்பி வரமாட்டாங்கன்றா. நாங்கள் இந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறோம் மக்களே. இது இடம் என்ன சரி வராது, நம்மளெல்லாம் நிற்போம், ஆனால் இருந்து நிற்க மாட்டோம். இந்த பேக்கு திங்கிற உறுதி பாத்தியா?
குளிக்கணும்.
பின்னுக்கெல்லாம் ஃபுல்லாக கொடுக்குறாப்பா.
வயிற்றுல அடிபட்டுச்சா?
ம்.
ஐயோ, என் படத்தை குற்றமாகி. என்னடா மக்களே, ஆளை வந்து பிடிச்சி வந்து போலீஸில் வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து எங்களுக்கு தான் நிறைய அலைச்சல். ஏன்னா இப்போ தெரிந்தானே, போலீஸில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம்னு சொன்னால் வந்து நீங்கள் ஏன் படுத்துட்டீங்க, என்னத்துக்கு வந்து நீங்கள்கிட்ட எங்களை வந்து 1008 விசாரணை விசாரிப்பாங்க. அதை தாண்டி எங்களை தான் சும்மா கேஸ் வந்து தேவையில்லாமல் வந்து இழுபடும். அதை தாண்டி ஆள் வந்து என்ன வழி ஓடித்தார் ஆள். ஏன்னா எனக்கு இருந்தது வந்து ஆளை பிடிக்கிறதை விட நம்மளோட வேகம் வந்து கைப்பற்றிடும்டா என்றுதான் விழுந்தது.
அதுதான்.
ஏன்னா இப்போ அவங்களும் வந்து எத்தனை பேர் ஆக்கணும்னு நமக்கு தெரியாது. இப்போ ஒரு ஆள் வரலாம், என்ன ஒரு 10 பேர் ஆக்கள் வந்துட்டு ஒரு ஆள் வந்து வரலாம். இப்போ அவங்க தெரியணுமா என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள் வந்து கொண்டு வராங்கன்னு தெரியாது. என்ன அப்படி கொண்டு வரக்குள்ள வந்து சிக்கல். இப்போ தனியாக இருந்தால் நம்மளோட தற்பாதுகாப்புக்கு வந்து விளக்கலாம் மகள். என்ன நிறைய ஆயுதங்கள் கொண்டு வந்தாலும் கஷ்டம் தான். என்ன விடத்து நிறைய நேரம் வந்து காய்ச்சி கொண்டு நிற்கிறது வந்து சரியில்லை. நாங்கள் இதை விட்டு வேறொரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். சில வேளை நாங்கள் கார் எடுத்து போக வந்து எங்களை பின்தொடர்ந்து வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சரி பார்க்கலாம். அப்படி வந்தாலும் அதுக்குரிய வழியில நாங்களும் செய்வோம். என்ன அப்படி வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு தான் போய் நிற்போம்.
ஆ.
என்ன வேற ஒன்றும் செய்யலை.
அதுதான்.
விடிய விடிய எங்களுக்கு விடத்தை நிற்கிற எங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு நிற்கிற பெரிய வேலை இல்லை.
அதுதான்.
விளங்கு அவங்களோட இதுக்குள்ளேயே கூட தடி நின்றாலும் நிற்பாங்க. சரி மக்களே, ஓகே. இப்போ எந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு நான். ஏன்னா சில பேர் வந்து திட்டுவீங்க, என்ன எப்படியா நடந்து பாதுகாப்பு இல்லாத இடத்துல இந்த நின்றுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் வந்து உங்களோட மறைக்காம பகிர்ந்து கொள்றதால வந்து இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. அதான் வந்த இடத்துல வந்து நான் சொன்னேன். நான் ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். எனக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றையும் வந்து யோசிக்காதீங்க. வயிற்றுல மட்டும்தான் ஒரு அடி ஒன்று பட்டிருக்கு. கேட்டது பிஞ்சு
ம்.
தும்பு வர்றது பிஞ்சு, அது அப்படியே சரைக்குது போய் பிடிச்ச முடியல ஆளு. சரி மகளே, ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம கையில் எடுத்து தான் என்ன ஒன்று யோசிக்க தேவையில்ல.
ஆ.
அப்போ நாங்கள் வேறு இடத்துக்கு சாமான்லாம் வந்து கட்டிட்டு வேறு இடத்துக்கு போகிறோம். நாளை காலையில் உங்களுக்கு தெரிய வரும் நாங்கள் எந்த இடத்துல நின்று அப்படின்னு சொல்லிட்டு. என்ன போம்.